என் பேர் மணி. நான் டெய்லி இது மாதிரி பசங்க விளையாட்டு பொருள் தான் விற்கிறேன். இல்லை, எனக்கு வருமானம் நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு அவ்வளோலாம் செலவு இல்லை. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் செலவு. ஆனால் வருமானம் அதிகமாக வருது. நிறைய பேர் வேலை இல்லை, வருமானம் பத்தல, கடன் பிரச்சனைலாம் சொல்கிறாங்க. அவங்க அவங்கள நம்புறது இல்லை. அவங்க அவங்கள நம்பினாக்கா எல்லாருமே பெரிய ஆளாகலாம். அவங்க நிற்கிற இடமா வைரம் வைடூரியம் கோமதாங்க எல்லாமே நிற்கிது. அது மேலே ஏறி நின்று அவங்க எங்கேயா தேசத்துக்கு அண்ணாண்ட பக்கம் போனால் தான் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அவங்க நிற்கிற இடத்துல நல்லா ஜெயிக்கலாம். அதனால் தன்னம்பிக்கை தான். நான் யாருக்கெல்லாம் உதவி பண்ணுறேன்னாக்கா, ஊனா உழைப்பு, தானா தன்னம்பிக்கை, வீணா விடாமுயற்சி. இது மாதிரி ஆட்களுக்கு உதவி பண்ணுறேன். வேலை இல்லை, வருமானம் பத்தல, கடன் பிரச்சனை சொல்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறேன்.
ஓ, நீங்க வேலை செஞ்சுட்டு நீங்க உதவியும் செய்றீங்களா?
அதான் இந்த மாதிரி வழி தெரியலன்னா நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதை கேட்டால் அவங்க முன்னேறலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் தேவைப்பட்டாலும் என்னால் கொடுக்க முடியாது. ஆனால் வழிமுறைகள் இருக்குது. அதில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்கவுங்க தூக்கு மாட்டிக்கிறது, குழந்தை அடிக்கிறது, இப்படிலாம் பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை. எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு படிப்பு இல்லை, ஆனால் தாழ்வு மனப்பான்மைலாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருமே திறமைசாலி தான். அவங்க அவங்க அவங்கள நம்புறது இல்லை. நம்பினாக்கா ஜெயிச்சிடலாம்.
சொந்த ஊரு, வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றீங்க வீடெல்லாம்?
எனக்கு யாரும் கிடையாது. நான் ஒண்டி ஆள் தான். என் தேவைக்கு காலையில் ரெண்டு அவர், சாயங்காலம் ரெண்டு அவர், அங்கங்கே கோயில் என்ட்ரன்ஸுங்களில், ஸ்கூலில் இது மாதிரிலாம் நான் விற்கிறேன். விழுப்புரம்னு கிடையாது, எல்லா ஊரும் உலகமே எனக்கு தான். எல்லா ஊரும் நமக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் நிறைய ஸ்கூல் பாயிண்ட் எல்லாம் இருக்குது, நிறைய கோயில் விசேஷங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே போனால் காலையில் ரெண்டு அவர், சாயங்காலம் ரெண்டு அவர், அவள் தான். அதுவே எனக்கு அளவுக்கு அதிகமாக வருது. வர வருமானத்தை என்ன பண்ணுறது தெரியல. அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா நானே ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஏன்னா என்கிட்ட பாதுகாப்பு இல்லை, பணத்தை பத்திரப்படுத்தி பாதுகாப்பு இல்லை. அதை கொஞ்சம் செலவழிஞ்சால் திரும்ப நான் அப்படியே ரொட்டீனாக ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன்.